தக்காளி ரசம் வச்சா நான் சொல்கிற மாதிரி தக்காளி ரசம் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டில் உள்ளவங்கெல்லாம் ரசம் சூப்பராக இருக்குன்னு பாராட்டுவாங்க. பார்த்திங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சுங்க.
அள்ளி போடுப்ப, கையே மறைஞ்சு போயிடுது.
வரமிளகா போட்டுக்கலாம்,
இடிக்கிறது நான் இல்லை.
கருவேப்பிலை போட்டுக்கலாம்,
நீ வாயை முதல்ல மூடிட்டீன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்குது.
வாயை முதல்ல மூடிடு, திறந்துடாது. மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள், அரைச்சி வச்சு தக்காளி சேர்த்துக்கலாங்க.
அரைக்கவா?
வேண்டாம்.
புளியும் உப்பும் போட்டு கரைச்சா புளித்தண்ணி ஊற்றிக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கலாம். வெல்லத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். பாதி கொதி அளவு வந்தோடனே நிறுத்திக்கலாம். பாய்.